யோகம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்புல ஒரு முக்கியமான உறுப்பு அப்படின்னா அது கண்ணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம கண்ணை வச்சுதான் எல்லாத்தையுமே பாக்குறோம். சோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புல கண்ணு வந்துட்டு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா டெய்லியுமே மொபைல், லேப்டாப், டிவி, அதுக்கப்புறம் இந்த ப்ளூ ஸ்கிரீன் இதெல்லாம் அதிகமா பாக்குறதுனால நம்ம கண்ணு வந்துட்டு பல பாதிப்புக்கு உள்ளாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா கண்ணுல வந்துட்டு உலர்ச்சி ஏற்படுறது, அடிக்கடி தலைவலி ஏற்படுறது, அதே மாதிரி சில பேருக்கெல்லாம் தூர பார்வை தெரியாது, சில பேருக்கெல்லாம் கிட்ட பார்வை தெரியாது. அது மட்டும் இல்லாம கண்ணுல ஒரு விதமான அழுத்தம் இருக்கிறது, கண்ணுல எப்பவுமே தண்ணி வந்துட்டே இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுது. சோ இன்னைக்கு பதிவுல நம்ம கண்களை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு வீட்டு வைத்தியம் மூலியமாகவும் ஒரு சூப்பர் முத்ரா மூலியமாகவும் பண்டைய இந்தியர்கள் என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த பதிவுல ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல அறிவியல் உண்மை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நீங்க லேப்டாப்பையும் மொபைலையும் அதிக நேரம் நம்ம யூஸ் பண்றதுனால நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினால் வந்து பாதிக்கப்படுதுங்க. அடுத்தது பிளிங்க் ரேட் வந்து குறைஞ்சு போறது. அதிகமா மொபைல் யூசேஜ் பண்றதுனால நம்ம கண்ணில் பாத்தீங்க அப்படின்னா இந்த பிளிங்கிங் வந்து ரொம்பவே கம்மியா பிளிங்க் பண்ணுவோம். ஸோ அதனால பார்த்தோம் அப்படின்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும்னா கண் உலர்ச்சி ஏற்படும். அண்ட் நம்ம கண் வந்து அடிக்கடி ரெட்டிஷ் ஆகிறதும் அண்ட் கண்ணில் வந்து எப்போதுமே ஒரு விதமான வலி இருக்கிறதும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரீசனாலதான் ஏற்படுது. அதே மாதிரி நம்ம நைட் நேரத்துல ரொம்ப நேரமா மொபைல் போன் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா தூக்க ஹார்மோனான மெலட்டோனின் பார்த்தோம் அப்படின்னா குறைவா உற்பத்தி ஆகுங்க. சோ இதனால நமக்கு கண்களுக்கு மட்டும் இல்லாம மூளை மற்றும் ஹார்மோன் நிலைக்குமே பாதிப்பு ஏற்படும். சோ இந்த காரணங்கள் தான் கண்கள் வந்து பாதிப்படையறதுக்கு ஒரு முக்கியமான அறிவியல் காரணங்களா பார்க்கப்படுது. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி கண்களை சரி பண்றதுக்கான ஒரு சூப்பர் முத்ரா தான் பார்க்க போறாங்க. அதாவது முத்ரா அப்படிங்கிறது வெறும் விரல் வழி யோகம் கிடையாதுங்க. இது பிராண சக்தியை தூண்டக்கூடிய ஒரு மூன்றாம் வழி அப்படின்னு தாங்க சொல்லணும். சோ கண்களுக்கு ஏற்ற சிறந்த முத்ரா எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராண முத்ரா. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய இரண்டு கைகளுமே முத்ரா பண்ணணுங்க. சோ நம்மளுடைய கட்டை விரல், மோதிர விரல் அண்டு சுண்டு விரல், இந்த மூணையும் இப்படி வச்சுக்கணும், ஜாயின் பண்ணி வைக்கணும். இந்த மூணோட அந்த எட்ஜ் இருக்குங்களா, மூணுமே இப்படி ஜாயிண்ட் ஆகணும். இந்த மத்த இரண்டு விரல்கள் நேரா இருக்கணும். சோ அதே மாதிரி ரெண்டு கையிலுமே பண்ணணும். சோ நம்மளுடைய கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல், சோ மூணையும் இப்படி ஜாயின் பண்ணி வச்சுட்டு மத்த இரண்டு விரல்களும் இப்படி நேரா இருக்க மாதிரி வச்சுக்கணும். சோ இந்த முத்ரா வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் 15 நிமிஷம் பண்ணலாம். காலையில அல்லது இரவு டைம்ல பண்ணலாம். சோ இப்படி பண்றது மூலியமா என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்களில் சீரான ரத்த ஓட்டம் இருக்கும், கண்ணோட ஒளி அதாவது ஐ பிரைட்னஸ் வந்து அதிகரிக்குங்க. அதே மாதிரி நம்ம கண்கள்ல ஏற்படக்கூடிய உலர்ச்சி, வலிகள் எல்லாமே குறைஞ்சு போகும். முக்கியமா ரெட்டினால் வந்து பாதுகாப்பா இருக்கும். சோ இந்த முத்ராவை நீங்க டெய்லியும் பண்றது மூலியமா, சோ இந்த பிராண முத்ராவை நீங்க காலை அல்லது மாலை வேளையில டெய்லியும் 15 நிமிஷம் கண்டினியூஸா பண்ணுங்க.
கண்டிப்பா நமக்கு கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய தொடை மேல உள்ளங்கை பார்த்து வச்சுட்டு ஜஸ்ட் உங்க கண்ணை மூடி ஜஸ்ட் நீங்க பிரீத் மட்டும் பண்ணா போதும். ஸோ டெய்லியும் 15 நிமிஷம் கம்பல்சரி பண்ணணும். அடுத்தது கண்களை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு பண்டையர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சூரிய ஒளி வந்து நேரடியா அவங்க கண்ணுல படுற மாதிரி காலைல எந்திரிச்சோடனே சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ விட்டமின் டி நமக்கு டைரக்டா கிடைக்கிறதுனால நமக்கு கண்கள் வந்து ரொம்பவே பாதுகாப்பா இருக்கும். அண்ட் கண்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி தண்ணீர் ஊற்றி கழுவிட்டு இருந்தாங்க. அதாவது பானை தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த தண்ணியை யூஸ் பண்ணி கழுவுனாங்க. அடுத்தது துளசி நீர் இருக்கு இல்லைங்களா, சோ தண்ணிக்குள்ள துளசியை போட்டுட்டு அந்த தண்ணியை என்ன பண்ணாங்கன்னா எடுத்து கண்ணுல கழுவிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பசும்பால்ல மஞ்சளை கலந்து அந்த தண்ணியை என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்ணுக்கு ஒத்தடை மாதிரி கொடுத்துட்டு வரலாங்க. சோ இந்த மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணனால அவங்க கண்கள் வந்துட்டு பாதுகாப்பா இருந்துச்சு. அதே மாதிரி ஐ சைட்டும் பிரைட்டா இருந்துச்சுங்க. சோ இந்த விஷயங்கள் நம்மளும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கண்களும் பாதுகாப்பாகவும் ஐ சைட் பிரைட்டாவும் இருக்கும். வீட்டு வைத்தியம் பண்றது மூலியமா நம்ம கண்களை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சோ வீட்டு வைத்தியத்துல ஃபர்ஸ்ட் துளசி இலைங்க. இது வந்து கண்ணோட அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா தண்ணீர்ல காய்ச்சி அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா மைல்டா ஹீட்ல வந்து நீங்க ஃபேஸ் வாஷ், அதாவது கண்ணில் வந்துட்டு வாஷ் பண்ணிட்டு வரலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி விதைங்க. சோ இதை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுடுதண்ணில கொதிக்க வச்சு அதை நீங்க ட்ரிங்க் பண்ணிட்டு வரலாம். சோ இப்படி பண்றது மூலியமா நம்ம கண்ணுல ஏற்படக்கூடிய உலர்ச்சி வந்துட்டு ரெடியூஸ் ஆகுங்க. அடுத்தது பசலைக்கீரைங்க. இதுல வந்து விட்டமின் ஏ அதிகமா இருக்கு. ஸோ ரெட்டினாலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ வாரத்துக்கு 3 முறை நீங்க சமைச்சு சாப்பிட்டு வரலாம். அடுத்தது கஸ்தூரி மஞ்சள் பிளஸ் தேன்ங்க. ஸோ நீங்க இதை என்ன பண்ணணும் அப்படின்னா கண்களை நேரடியா பயன்படுத்தாம தோல்ல பயன்படுத்திட்டு வரலாங்க. ஸோ இப்படி பண்றது மூலியமா நம்ம கண்ணோட எரிச்சல் ரெடியூஸ் ஆகுங்க. ஸோ இந்த வீட்டு வைத்தியத்தை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம கண்கள் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கும். So daily routine for eyes, better eyes. So 20-20-20 rule. என்ன 20-20-20 ரூல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 20 நிமிஷத்துக்கு ஒரு முறை 20 மீட்டர் தொலைவுல இருக்கிற ஒரு விஷயத்த 20 செகண்ட்ஸ் பிளிங்க் பண்ணாம பாருங்க. அடுத்தது கண்களை வந்துட்டு clockwise and anti clockwise நம்ம சுத்தணுங்க. நெக்ஸ்ட் நைட்டு 10 மணிக்கு முன்னாடிலாம் தூங்க போயிடணும். எந்த ஒரு ஸ்கிரீனையுமே பார்க்காம நைட்டு 10 மணிக்கு முன்னாடிலாம் தூங்கிடணும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பானை இருக்கு இல்லைங்களா, ஸோ பானை தண்ணியை யூஸ் பண்ணி என் கண்களை வந்துட்டு வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா செம்பு பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுல வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்களை கொண்டு வாஷ் பண்ணலாம். இந்த விஷயங்களை உங்க டெய்லி ரொட்டைன்ல ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கண்கள் அழகாவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். கண்கள்ல ஒளி குறைவதற்கான முக்கிய 3 காரணங்கள் என்ன அப்படின்னா அதிகமா மொபைல் போன் யூஸ் பண்றது அண்ட் நைட்டு தூங்காம இருக்கிறது, நெக்ஸ்ட் விட்டமின் ஏ சார்ந்த உணவுகள் ரொம்ப கம்மியா எடுத்துக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கண்ணோட ஒளியை குறைவதற்கான முக்கிய காரணங்களா இருக்கு. கண்களுக்கான முக்கியமான இந்த 5 மூலிகைகள் என்ன அப்படின்னா துளசி, கொத்தமல்லி, முருங்கைக்கீரை, வெந்தயம், மஞ்சள். ஸோ இது அஞ்சையுமே நீங்க உணவுல இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. ஸோ இதை பயன்படுத்தும் போது நம்ம கண்கள் ஆரோக்கியமாகவும் இருக்கும், தெளிவாகவும் இருக்கும். ரெட்டினால்ல இருக்கக்கூடிய லைட் சென்சாரும் பிரைன்ல இருக்கக்கூடிய ஹார்மோன் கிளாக்கும் ஒண்ணுதாங்க. இதனாலதான் நம்ம மொபைல் லைட் பார்த்தோம்னா தூக்கத்தை வந்து கெடுக்குது. அடுத்தது நம்ம ஒரு நிமிஷத்துக்கு அட்லீஸ்ட் வந்து 15 டைம்ஸ் நம்ம கண்களை சிமிட்டணும். ஆனா நம்ம மொபைல் பார்க்கும்போது அது 6ல இருந்து 7 டைம்ஸா குறைஞ்சு போகுதுங்க. அதனாலதான் நமக்கு வந்து கண் உலர்ச்சி வந்து ஏற்படுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம விட்டமின் ஏ சார்ந்த உணவுகள் கம்மியா எடுத்துக்கும் போது நம்ம கண்கள் பாதிப்படையுதுங்க. சோ இந்த விஷயங்கள் தான் நம்ம கண்கள் பாதிப்படைகிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. சோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க கண்ட்ரோல் பண்ணா போதும், நம்ம கண்கள் ஆரோக்கியமா இருக்கும். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா. நன்றி.